இன்றைக்கு முதல்ல வந்து சுதந்திர தினம், இண்டிபெண்டன்ஸ் டே. ரெண்டாவது ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை, இதுதான் கடைசி வெள்ளிக்கிழமை. மூன்றாவதாக இன்றைக்கு இரவு நான் பன்னிரெண்டு மணி அளவில் தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. அதனால் இது வந்து இரவு நேரத்தில் ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமியை கொண்டாடக்கூடியவர்களுக்கு இந்த நாள் வந்து கோகுலாஷ்டமி பண்டிகை நாளாக இருக்கிறது. அப்போது அஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய திதியை அடிப்படையாக வைத்து கொண்டாடுவது, அது இரவு நேரத்தில் வருவது, இது ஒன்று. ரோகிணி நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து கொண்டாடக்கூடியது. இப்படியாக இந்த கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமின்னு சொல்லி கண்ணனை நம்ம வழிபடுவது, கொண்டாடுவதுன்னு சொல்லக்கூடியதற்கான திதி நட்சத்திரம் இருக்கிறது. அது இன்று இரவு நேரத்தில் அஷ்டமி தொடங்குகிறது பன்னிரெண்டு மணி அளவில். அந்த நேரத்தில் தான் கண்ணன் வந்து பிறக்கிறார். நள்ளிரவில் தான் கண்ணன் வந்து பிறக்கிறார். அதனால் அதே நேரத்தில் அந்த அஷ்டமி திதி வரும்போது அவரை வந்து நம்ம கொண்டாடுறோம். அப்படியாக இன்றைய நாளும் நாளைய நாளும் கோகுலாஷ்டமி. அதில் பெரும்பாலும் நம்முடைய பாரத தேசத்தில் வட இந்தியா, தென்னிந்தியான்னு இருக்குது. அதில் தென்னிந்தியா நம்முடைய பழக்கத்தில் மாலை நேரத்தில் வந்து நம்ம கோகுலாஷ்டமியை கொண்டாடுறோம். வட இந்தியாவில் வந்து இரவு நேரத்தில் கொண்டாடுறாங்க. இது வந்து பெரும்பாலும் மாற்றங்கள் அங்கே இங்கே இருக்கும். அதனால் நாம் வந்து நாளைய நாள் வந்து கோகுலாஷ்டமி விரதத்தை, பண்டிகையை அனுஷ்டிப்போம். ஆனால் இன்றும் கூட அந்த பண்டிகை அனுஷ்டிக்கக்கூடியது இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்படி இன்றைய நாள் வந்து நிறைய விசேஷங்கள் இருக்கிறது. நம்முடைய பாரத தேசத்தினுடைய விடுதலை நாள், சுதந்திர நாளை வந்து நம்ம கொண்டாடக்கூடியது பிரதானமாக இருக்கிறது. அதே போல் ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமைன்னு சொல்லக்கூடியது விசேஷமாக இருக்கிறது, கோகுலாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் எல்லோருமே வந்து இறை வழிபாடு செய்து நம்முடைய பாரத மாதாவையும் வணங்கி தேசம் தெய்வம் ரெண்டுமே வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி இந்த நல்ல நாளை நம்ம வழிபாட்டு நாளாக கொள்வோம்.